நோயாளியை இடம் மாற்றுதல். ஸ்ட்ரெச்சரிலிருந்து படுக்கைக்கு, பெட்டுக்கு. ஜெனரல் டியூட்டி அசிஸ்டன்ட் GDA சில காரணங்களால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளை வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்ற வேண்டியுள்ளது. நோயாளியால் தானாக நடக்க முடியாவிட்டால் மருத்துவரின் ஆலோசனையின்படி வீல் சேர் அல்லது Stretcher பயன்படுத்தப்படுகிறது. இதற்காக நோயாளியை பெட்டிலிருந்து ஸ்ட்ரெச்சருக்கும் பின்னர் ஸ்ட்ரெச்சரிலிருந்து பெட்டுக்கும் மாற்றுவது அவசியம். ஸ்ட்ரெச்சர்கள் வெவ்வேறு வகைகளில் வருகின்றன. மேலும் அவற்றின் அமைப்பு அவற்றின் பயன்பாட்டை பொறுத்து மாறுபடும். அதாவது foldable stretcher, flexible stretcher, chair chair, basket stretcher, spine board மற்றும் பெடி போர்டு போன்றவை. மேலும் மருத்துவமனை ஸ்ட்ரெச்சர்களில் வீல்கள் பொருத்தப்பட்டிருக்கும். இப்போது ஒரு நோயாளியை ஸ்ட்ரெச்சரிலிருந்து பெட்டுக்கு மாற்றுவது எப்படி என்று பார்ப்போம். முதலில் கேஸ் ஷீட்டை பார்த்து அதில் குறிப்பிட்டிருக்கும் நோயாளிதான் மாற்றப்படுகிறாரா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். எந்த டிபார்ட்மெண்டிற்கு நோயாளியை மாற்ற வேண்டுமோ அந்த டிபார்ட்மெண்டின் இன்சார்ஜ் நர்சிடம் தெரிவிக்கவும். பெட் தயாராக இருப்பதை உறுதி செய்யவும். எங்கு எதற்காக மாற்றப்படுகிறார் என்பதற்கான காரணத்தை நோயாளிக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் தெரிவிக்கவும். உங்கள் கைகளை கழுவிய பின்னரே அனைத்து நடைமுறைகளையும் செய்யவும். தேவைப்பட்டால் கிளவுஸ் அணியுங்கள். Stretcher உள்ளே நுழையும் அளவுக்கு கதவை அகலமாக திறந்து வைக்கவும். நோயாளியின் தலையின் நிலையை மனதில் கொண்டு ஸ்ட்ரெச்சரை சரியாக வைக்கவும். நோயாளியை ஸ்ட்ரெச்சரிலிருந்து பெட்டுக்கு மாற்ற 3 முதல் 4 ஊழியர்கள் தேவைப்படலாம். ஸ்ட்ரெச்சரும் பெட்டும் ஒரே உயரத்தில் இருப்பதை உறுதி செய்யவும். இரண்டையும் முடிந்தவரை நெருக்கமாக கொண்டு வாருங்கள். Stretcher வீல்கள் பூட்டப்பட்ட நிலையில் இருப்பதை உறுதி செய்யவும். ஒரு ஊழியர் நோயாளியின் தலை பக்கத்திலும், மற்றொரு ஊழியர் கால் பக்கத்திலும், மூன்றாவது ஊழியர் இடுப்பு பக்கத்திலும் ஸ்ட்ரெச்சருக்கு அருகில் நிற்பார். பெட்டுடன் இணைக்கப்படாத ஸ்ட்ரெச்சரின் இன்னொரு பக்கத்தில் நான்காவது ஊழியர் நோயாளியின் இடுப்புக்கு நேராக இருக்குமாறு நிற்பார். நோயாளியின் தலைக்கு கீழே ஒரு தலையணை இருந்தால் அதை அகற்றி பெட்டில் சரியாக வைக்கவும்.
நோயாளியின் அடியில் உள்ள பெட்ஷீட்டை நேராக்கி உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். மற்ற ஊழியர்கள் தங்கள் இரு கைகளாலும் பெட்ஷீட்டை தாங்கள் நிற்கும் இடத்திலிருந்து உறுதியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். ஒரு ஊழியர் 1, 2, 3 என்று கூற வேண்டும். மூன்றாவது எண்ணிக்கையில் நோயாளியை பெட்டுக்கு கொண்டு வர பெட்ஷீட்டோடு அவரை சரியான திசையில் தூக்கி மெதுவாக பெட்டில் இறக்கவும். 1, 2, 3. நோயாளியை பெட்டுக்கு மாற்றிய பின் பெட்ஷீட் மென்மையாகவும் சுருக்கங்கள் இல்லாமல் இருப்பதையும் உறுதி செய்யவும். மற்றொரு ஊழியர் ஸ்ட்ரெச்சரை மடித்து அதை சரியான இடத்தில் வைக்க வேண்டும். நோயாளி விழாமல் தடுக்க ஸ்ட்ரெச்சரின் சைடு ரெயிலிங்ஸை இருபுறமும் உயர்த்தவும். நோயாளியின் தேவைகளுக்கு ஏற்ப பெட்டின் நிலையையும் மற்றும் உயரத்தையும் சரி செய்யவும். நோயாளி ஒரு வசதியான நிலையில் இருப்பதை உறுதி செய்யவும். பின்னர் ஃபைலையும் கேஸ் பேப்பரையும் சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்டிடம் சமர்ப்பிக்கவும். நோயாளியின் இடம் மாற்றம் குறித்த ரிப்போர்ட்டை ஃபைல் செய்யவும். செயல்முறையை முடித்த பிறகு உங்கள் கைகளை கழுவ மறக்காதீர்கள். நினைவில் கொள்ளுங்கள். நோயாளி எந்த டிபார்ட்மெண்டிற்கு மாற்றப்பட போகிறாரோ அந்த டிபார்ட்மெண்டிற்கு இது குறித்து முன்கூட்டியே தெரிவிக்கவும். நோயாளியை இடம் மாற்றம் செய்யும்போது பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றவும். தரையில் தண்ணீர் சிந்தி இருந்தாலோ அல்லது மற்ற ஊழியர்கள் நடமாடிக் கொண்டிருந்தாலோ நோயாளியை கவனமாக மாற்றவும். இதற்காக அறையின் நிலைமையை முன்கூட்டியே சரிபார்க்கவும். நோயாளியை மாற்றுவதற்கு முன் அவர்களின் எடை, வலி அல்லது பலவீனமான பாகங்கள் பற்றிய தகவல்களை சேகரிக்கவும். ஸ்ட்ரெச்சரை திடீரென நகர்த்தவோ அல்லது மிக வேகமாக தள்ளவோ வேண்டாம். நோயாளியிடம் சலைன், யூரின் பேக் அல்லது பிற உபகரணங்கள் இருந்தால் அதை ஸ்ட்ரெச்சருடன் வையுங்கள். நோயாளிக்கு காயம் ஏற்படாமல் கவனமாக இருங்கள். சைடு ரெயிலிங்ஸை உயர்த்த மறக்காதீர்கள். காலிங் பெல் நோயாளியின் கைக்கு எட்டும் தூரத்தில் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். செயல்பாட்டின் போது பாடி மெக்கானிக்ஸ், உடல் இயக்கவியல் விதிகளை பின்பற்றுங்கள். மேலும் உங்களுக்கு தேவையற்ற காயம் அல்லது மன அழுத்தம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள்.